கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டு கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை மகிழ்ச்சியோடு பாடி ஆண்டவரை துதிக்கலாம். கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழ்கிறேன், கவலைகளை மறந்து துதிக்கிறேன். கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழ்கிறேன், கவலைகளை மறந்து துதிக்கிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். ஆனந்த பலி, ஆனந்த பலி அப்பாவுக்கு, அப்பாவுக்கு. ஆனந்த பலி, ஆனந்த பலி அப்பாவுக்கு, அப்பாவுக்கு. கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், கவலைகளை மறந்து துதிக்கிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். பயமும் படபடப்பும் ஓய்ந்து போச்சு, பயமும் படபடப்பும் ஓய்ந்து போச்சு. பாடுகளை தாங்கும் பலன் வந்தாச்சு, பாடுகளை தாங்கும் பலன் வந்தாச்சு. எனவே கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், கவலைகளை மறந்து துதிக்கிறேன். கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், கவலைகளை மறந்து துதிக்கிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். ஆனந்த பலி, ஆனந்த பலி அப்பாவுக்கு, அப்பாவுக்கு. ஆனந்த பலி, ஆனந்த பலி அப்பாவுக்கு, அப்பாவுக்கு. ஆனந்த பலி, ஆனந்த பலி அப்பாவுக்கு, அப்பாவுக்கு.
கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழ்கிறேன், கவலைகளை மறந்து துதிக்கிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். நல்ல பிதாவே, உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். இந்த அருமையான வேளையில துதி பலியோடு கூட ஸ்தோத்திர பலியோடு கூட ஆண்டவருக்கு முன்பாக நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் பலியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு, எங்கள் துதியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க நீர் வல்லவர், நீர் சிறந்தவர். அப்படியே நீர் செய்ய போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் தியானிக்கும்படியாக சங்கீதம் 90வது சங்கீதம் அதனுடைய 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனத்தில் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார் தேவனை பார்த்து, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படிக்கு அவர் சொல்றாரு, காலையில் எங்களை உமது கிருபையினால் திருப்தியாக்கும் என்று சங்கீதக்காரன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். பாருங்கள், நமக்கு தேவன் ஒரு வாழ்நாட்களை கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்நாட்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று அதே சங்கீதத்திலே நாம் பார்க்க முடியும். அந்த சங்கீதத்தை நீங்கள் தொடர்ந்து படித்து பார்த்தீர்கள் என்றால் அது ஒரு ஜெபமாகிய ஒரு சங்கீதமாக இருக்கிறது. மேலே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா சில வசனங்கள் சொல்லுகிறது. 10வது வசனம், எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மிகுதியால் 80 வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே, அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆயுசு நாட்கள் பலத்தின் மிகுதியினால் 80 வருஷம், அது வருத்தமும் சஞ்சலமுமாக இருக்கிறது. அப்படி வருத்தமும் சஞ்சலமும் நிறைந்த ஒரு உலக வாழ்க்கை தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற காலங்கள். ஆனால் இந்த காலத்தில் சங்கீதக்காரன் சொல்கிறாரு, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் அந்த கொடுக்கப்பட்ட நாளெல்லாம் நாங்கள் களிகூர்ந்து மகிழுவதற்கு காலையில் எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று ஜெபிக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பூமியில நமக்கு வருத்தமும் சஞ்சலமும் நிறைந்த ஒரு உலக வாழ்க்கையாக இருந்தாலும் அதை எப்படி நாம் மாற்றுவது? அந்த சஞ்சலத்திலிருந்தும் வருத்தத்திலிருந்தும் விடுதலையாகி வாழ்நாள் முழுவதும் களிகூறணும்னா ஒரே ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் தேவை.
அது என்னவென்றால், காலையில் போய் ஆண்டவர்கிட்ட உமது கிருபையால் எங்களை திருப்தியாக்கும் அப்படின்னு ஜெபிச்சிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் காலையில் தேவனை தேடினால் வாழ்நாளெல்லாம் தேவன் நம்மளை கலிகூர்ந்து மகிழ பண்ணுவார் என்று இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆதலால் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் களிகூறணும்னா நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் அதிகாலையில் போய் அவருடைய கிருபையை ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். அப்படி ஆண்டவரிடத்தில் நீங்கள் கிருபையை கேட்கும்போது ஆண்டவர் அந்த கிருபையை தந்து நிச்சயமாக நம்மளை ஒவ்வொருவரையும் சந்தோஷப்படுத்தி அவர் மகிழ்ச்சியாக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வரும்போது அவங்க கடலை உலர்ந்த தரையாக ஆண்டவர் மாற்றினார். ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள். அங்கே அவரில் கலிகூர்ந்தோம் என்று சங்கீதம் 66:6 நம்ம படிக்கிறோம். படித்து பாருங்க அந்த பகுதியை. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அருமையாக வழி நடத்தும் போது அவங்க கர்த்தருக்குள் களிகூர்ந்திருக்கிறாங்க. அப்போ இந்த உலக வாழ்க்கையில் நாம் ஆண்டவருடைய கிருபையை அதிகாலையில் பெற்றுக்கொண்டா வாழ்நாள் முழுவதும் அவருக்குள் களிகூற முடியும். உங்கள் துக்கம் ஓடிரும், உங்கள் கவலைகள் மறந்துடும், உங்கள் கண்ணீர் நீங்கிரும். நீங்கள் கர்த்தருக்குள் வாழ்நாள் முழுவதும் களி கூறுவதற்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, வாழ்நாள் முழுவதும் நாங்கள் களி கூறும்படி காலையில் உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாக்கி அருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.